முதல் விஷயம், குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்தாம் தேதி உறுதியாக வருகிறது. எப்பா இது ரைட், இது வந்து ஆதிக்கு ரவிச்சந்திரனை ஏதாவது ஊர் எல்லையில் கற்பூரம் அடித்து சத்தியம் கூட பண்ண சொல்கிறேங்க வந்து வருது. சரி, இது ஏன் ஏன் இப்போ பேசுகிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த ரிலீஸ் டேட்டு தள்ளி போகுது, மேக்கு போகுது, ஏப்ரலுக்கு போகுது, அப்புறமா வந்து ஜூனுக்கு போகுது, இப்படியா சொல்லி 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 ஒரு பக்கம் ஒரு பொருளை கிளப்பி விட்டுருக்காங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, விடாமுயற்சி ரெண்டு விதமான ரிசல்ட் இருக்குங்க. விடாமுயற்சி நல்லா இல்லைங்க, விடாமுயற்சி வந்து அந்த வசூல்லாம் சும்மா பொய்யா அடிச்சு விட்றாங்க, விடாமுயற்சி வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தி இப்படி ஆளாளுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் விடாமுயற்சி ஒரு ஹிட் படம். விடாமுயற்சியை பார்த்தவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நான் கேட்ட அத்தனை பேர்கிட்டையும் வந்து பிரமாதமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவிலேருந்து மெல்பர்ன்லேருந்து எங்கள் ஊரை சேர்ந்த ஒரு தம்பி ஃபோன் பண்ணாப்புல. ஃபோன் பண்ணி, அண்ணா உங்கள் இன் உங்கள் இது ஓவராக பேசுகிறதுன்னு ஒன்றும் கிடையாது கிடையாது, உண்மை வந்து பேசுறது வந்து அவர் பேர் கூட வந்து ஹரிஷ் மாதவன். உங்கள் விமர்சனத்தை பார்த்துட்டு நானும் அம்மாவும் போய் படம் பார்த்தோம். ரெண்டு பேருக்குமே அவ்வளோ பிடிச்சிருந்தது. எங்கள் அம்மா சொன்னாங்க, ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னு எங்கள் ஆஸ்திரேலியாவில். ஏன்னா விடாமுயற்சி ஆஸ்திரேலியாவில் அதிகப்படியான கலெக்ஷனை கொடுத்த படம். சரி, ஓகே. இப்போ குட் பேட் அக்லிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பொதுவாக வந்து விஜய் அஜித், அஜித் விஜய் இருந்த இருந்த போட்டி வந்து சில நாட்களாக, அதுவும் கடந்த ஒரு மூணு நாலு நாளாக அந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா தனுஷ் ரசிகர்கள் உள்ளே இறங்கி ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. தனுஷ் ரசிகர்களா, தனுஷ் ரசிகர்கள் போர்வையில் உள்ள மனிதர்களா, வேற யாராவதா என்னன்னு தெரியல. வந்து என்னன்னா, ஏன் அதாவது வந்து உங்கள் படம் தனுஷோடைய படம், உங்கள் படம் வந்து தனுஷோடைய படம் இட்லி கடை ஏப்ரல் பத்தாம் தேதி வரப்போது, ரைட்டு. நீங்கள் வந்து கிளாஷ் விட வந்துட்டீங்க, யார் வேணாலும் வரட்டும். இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியல் நிற்கலான்ற மாதிரி இந்த Tamil Cinema வில் யார் வேண்டுமானாலும் எந்த டேட்டில் வேணாலும் வரட்டும், ரைட்டு. தேட்டர் கிடைக்கணும், அது வேறு விஷயம் வந்து அது அப்புறம் பார்த்துக்கலாம். விடாமுயற்சி விடாமுயற்சிக்கு பிறகு விடாமுயற்சியை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தார் மகிழ் திருமேனி. எப்பா இது வந்து அஜித்துக்கான மாஸ் படம் கிடையாது, இது ஒரு கிளாஸ் படம், பெரிய அளவுலாம் எதிர்பார்த்து வந்துடாதீங்க, நீங்கள் பாட்டு வந்து சைலண்ட்டாக படம் பாருங்க, கிளம்புங்க அப்படின்னு ரேஞ்சில் சொல்லியிருந்தாரு. அதுதான் உண்மை. ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஆதிக் ரவிச்சந்திரன் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வாங்க, தேரும் திருவிழாமா இருக்கும், எகிரி எகிரி கொண்டாடுவீங்க அப்படின்னு அவர் ஃபேன் பாயாக சொல்லியிருக்கார். இதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து இல்லைங்க ஏப்ரல் பத்துக்கு வராது, மே ஒன்றாம் தேதி போவோம், அப்புறம் மே இருபத்தி ரெண்டுக்கு வரும், அப்புறம் எக்ஸாம்லாம் முடிஞ்ச பிறகு வரும் அப்படின்னு உடனே உள்ளே இறங்கிட்டாங்க தனுஷ் ரசிகர்கள் சோசியல் மீடியாக்குள்ளே. கிங் ஆஃப் ஓப்பனிங் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களே, கொஞ்சம் இறங்கி வந்ததுனால தான் இந்த கிங் ஆஃப் ஓப்பனிங் வந்து இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு வேறு கிண்டல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எங்கள் இட்லி கடை கிட்ட நிற்க முடியாது, வந்தீங்கன்னா என்ன ஆகுன்னு தெரியாது அப்படின்னு.
என்னன்னே தெரியல. வந்து முதல்ல வந்து தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. இந்த ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸில் தேட்டருக்காரங்களே ஒரு விருப்பமாக எடுத்துப்போமே நீங்கள், அதுக்கப்புறம் ரிலீஸுக்கு அப்புறம் எந்த படம் ஹிட் ஆகுது ஆகலைன்னு முடிவு பண்ணிக்கிட்டோம், ரசிகர்களுடைய கையில் இருக்குது. ஆனால் ஒரு படம் எதிர்பார்ப்பாக இருக்குது. ஒரு படத்தினுடைய அந்த படத்தினுடைய ஹீரோ ஒரு மாஸ் ஹீரோ, அவருடைய படம் ரிலீஸ் ஆக போகுது, பேக் டு பேக் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முந்தைய படம் கலவையான விமர்சனம் இருந்தது. அதற்கு அடுத்த படம் வந்து இதுதான்ப ஒரிஜினல் அஜித் ஃபேன்ஸ் கொண்டாடக்கூடிய ஒரு படம்னு இருக்கும் பொழுது இப்போ ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸில் தேட்டருக்காரர்கள் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்க்ரீன்ஸ்லேயாவது இந்த படத்தை வந்து நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு ஆர்வம் காட்டுவார்கள். அதுதான் உண்மை. அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு அப்புறம் என்ன மாறுது, மீதி இருக்கிறது வந்து இட்லி கடைக்காக கூட வச்சுக்கலாம். ஆனால் ரசிகர்கள் ஏன் வந்து நீங்கள் தேவையில்லாமல் வந்து அஜித்தை சீன்றீங்க அப்படின்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியல. இதெல்லாம் மீறி இந்த படம், அதுவும் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, குட் பேட் அக்லி, அதுக்கு ரசிகர்களுடைய ஆதரவு எப்படி இருக்குன்னா, ஒரே ஒரு சின்ன சம்பவம் தான், இப்போ நடந்த சம்பவம் தான். அஜித் இப்போ அந்த யூரோப்பில் நடக்கிற கார் ரேஸில் கலந்துக்கிறாரு. கார் ரேஸில் ரெண்டு முறை அந்த கார் விபத்துக்குள்ளாகி மயிரில் உயிர் தப்பி அவர் வந்திருக்காரு. ஒரு ஐம்பத்தி நாலு வயசாகுது, இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, இவ்வளோ புகழ் இருக்குது, இதுக்கப்புறம் என்ன கார் ஓட்டணும்னு அவசியமா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ ஏன் ஓட்டுறீங்க அப்படின்னா அதை தான் கேட்குறேன் நான் வந்து. ஏன் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று ரிஸ்க் எடுத்தாகணும், ஏதாவது ஒன்று பண்ணியாகணும், சும்மா ஒரே மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த வயது, அதை தாண்டிய வந்து ஒரு செல்வாக்கு, அதை தாண்டிய புகழ். இப்போ அவங்க வீட்டில் ஷாலினியோ அவங்க பிள்ளைகளாம் நினச்சா என்ன பண்ணலாம், ஒரு சாதாரண வீட்டில் இருக்க மாதிரி இப்போ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து உயிரை பணைய வச்சு இப்படிலாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் நல்ல புருஷனாகவும் என் குழந்தைக்கு நல்ல அப்பாவாக இருந்தால் போதும், வாங்க எங்கேயாவது பல்கேரியா, துபாய், சிங்கப்பூரில் போய் செட்டில் ஆகலாம் போதும், இல்லைன்னா படம் நடிச்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு முடிவு பண்ணலாம். ஆனால் அவங்க வந்து அந்த குடும்பம் வந்து அவருக்கு வந்து ஒரு பக்கத்துணையாக இருக்குது. வந்து நீங்கள் போய் கலந்துங்கன்னு அந்த வயதில் போய் அவருக்கு ஒரு விபத்து ஏற்படுது. அந்த விபத்துக்கான காரணம் வந்து அஜித் கிடையாது. ஆனால் ஒரு பக்கம் அவர் கார் ஓட்ட தெரில, அவருக்கு பிரேக் பிடிக்க தெரில, ஸ்டேரிங் பிடிக்க தெரில, இது மாதிரியான கிண்டல்கள் ஒரு பக்கம். நீங்கள் என்ன வேணாலும் கிண்டல் பண்ணிங்க. அதை முன்னாடி போன கார் சடனாக ஒரு பிரேக் அடித்ததுனால இந்த காருக்கு ஏற்பட்ட விபத்து. இது நடக்க தான் செய்யும். கார் ரேஸில் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கு இது நடக்க தான் செய்யும். அஜித்ன்ற ஒரு தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற ஒரு நடிகர் கலந்து கொள்கிறார் என்கிற பொழுது அது ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த வயசில் ஒரு ரிஸ்க் எடுக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். சரி, இந்த விபத்து ஏற்படுது, ஏற்பட்ட தகவல் வருது, கட கட கடன்னு ஆயிரக்கணக்கில் இல்லை லட்சக்கணக்கான பேர் வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள் வந்து ஒரு நடிகனுக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு பலம் வந்து. ஒரு ஒரு தகவல் தான் வருது, அந்த தகவலுக்கு அப்புறம் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து மீண்டு வரணும்னு பிரார்த்தனை செய்கிறாங்க. உடனே அவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா ஒரு வீடியோ போடுறாரு, அஜித் வந்து நலமாக இருக்கிறார், ஒன்றும் பயப்படாதீங்க, பிரார்த்தனை செஞ்ச அத்தனை பேருக்கும் நன்றி சொல்ல சொல்ல சொன்னார் அப்படின்னு. ஏன்னா அவருடைய குரலாக இவர் தான் ஒழிச்சுக்கிட்டு இருக்காரு. ரைட், அது சொல்கிறாரு. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு கார் ரேஸுக்கே இந்த அளவுக்கு பதறி போகிற அந்த ரசிகர்கள் அவருடைய படத்தை வந்து எப்படி கொண்டாடுவாங்க, எப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நான் நகரியில் ஆந்திராவில் பார்த்தது தான் வந்து. ஏன்னா மூணு மொழி பேசுகிறவங்க அங்கே இருக்காங்க. மூணு மொழி பேசுகிறவர்களும், ஏன்னா நீங்கள் தமிழ் ஆடியன்ஸ்னால் கூட சரி, அங்கே தெலுங்கு பேசுகிறவங்க, கன்னடம் பேசுகிறவங்க, தமிழ் பேசுகிறவங்க இருக்காங்க, கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஆனால் போய் இட்லி கடை கூட வந்தால் நீ சட்னி ஆகிடுவ, சட்னி கடை கூட வந்தால் நீ இதுவாகிடுவ, பஸ்மம் ஆகிடுவ, அப்புறம் கிங் ஆஃப் ஓப்பனிங்னா நீங்கள் வந்து இறங்கி வந்தால் அப்படி தான் கிங் ஆஃப் ஓப்பனிங், அதாவது விடாமுயற்சி கிண்டல் பண்ணுறாங்களாம். விடாமுயற்சியில் சாதாரணமாக ஒரு ட்ராலி தள்ளிக்கின்னு அவர் பாட்டுன்னு காரில் ஏறி போயிடுறாரா, அது எப்படி கிங் ஆஃப் ஓப்பனிங் ஆகிடும் அப்படின்னு. அதை விட பத்து மடங்கு இதில் வச்சு செய்ய போகிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான எதிர்பார்ப்பு என்னென்னா, ஒரே ஒரு த்ரிஷாவுடைய ஒரு கிளிம்ஸ் வீடியோ தான் ஒன்று விட்டாங்க. ரம்யான்னு ஒரு பேரை மட்டும்தான் டிகோட் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு பிஜிஎம், அப்புறம் ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்கிற ஆர்ஆர் மொத்தத்தையும் அஜித் ரசிகர்கள் எடுத்து பிரித்து மேய ஆரம்பித்தாங்க, டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூட சொல்லியிருந்தாங்க வந்து, நான் அதை கூட கவனிக்கல. இதற்கு முந்தைய படங்களில் வந்து ரம்யான்ற கேரக்டரை ஆதிக் ரவிச்சந்திரன் கொண்டு வந்து சேர்த்துருக்காரு, அந்த சென்டிமெண்ட்டாக அவருடைய முன்னாள் காதலியா அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. எனக்கு இந்த நேரம் ஒரு ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு தோணுது வந்து. மறைந்த இயக்குனர் கம் நடிகர் கதாசிரியர் விசு அவருடைய படங்களில் எல்லா படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா உமான்னு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும். அதுவும் நல்ல கேரக்டராக இருக்கும். உமா உமான்னு எந்த படமாக இருந்தாலும் உமான்னு ஒரு கேரக்டர். நீங்கள் கிரேசி மோகனை வச்சிங்கன்னா மைத்திலின்னு ஒரு கேரக்டரை சேர்ப்பார் வந்து. இது நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் வந்து. அதுலேயும் குறிப்பாக விசுவோட படங்கள் உமான்னு இருக்கும். அது ஒரு தடவை நான் அவரை இன்டர்வியூ பண்ணும்போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை சொன்னார் வந்து. என்னங்க எல்லா கேரக்டர்லையும் உமான்னு போட்டிருக்கீங்க சார், நான் கண்டுபிடிச்சிட்டிங்களா சார்? எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்போது, இல்லை சார், நான் ஒரு பிரபலமான வார பத்திரிகையில் நான் சினிமாவுக்கு வரதுக்கு முன்னே கதை எழுதி எழுதி அனுப்புவேன். கதை எழுதி அனுப்பிட்டு அது பிரசுரம் ஆகாது, நான் போய் கதையை திருப்பி வாங்கிட்டு வரலான்றதுக்காக அங்கே வாரப்பத்திரிக்கைக்கு போவேன். போன உடனே எடுத்து கையில் கொடுத்துருவாங்க, இந்த முறையும் பப்ளிஷ் பண்ண முடியல சார்னு கொடுத்துருவாங்க. அந்த கதைங்களை அந்த வர போஸ்டர் அப்போல்லாம் நான் மூட்டை மூட்டையாக வரும் லெட்டருங்கெலாம் வந்து, கதை, சிறுகதை, அட்டை இதெல்லாம் பிரித்து போடுற ஒரு லேடி வந்து, சார் உங்கள் கதையை நான் தொடர்ந்து படிச்சுட்டு வரேன், நீங்கள் வந்து சினிமாவுக்கு போகலாம், நாடகத்துக்கு போகலாம், போனீங்கன்னா நீங்கள் ஒரு சிறந்த கதாசிரியராக இயக்குனராக வருவீங்க அப்படின்னு அந்த லேடி சொன்ன உடனே, உன் பேர் என்னம்மான்னு கேட்டிருக்காரு வந்து. உமா சார் அப்படின்னு சொன்னோடனே, அந்த வாக்கு தான் எனக்கு படிச்சது சார், அதனால தான் ஒவ்வொரு ஒவ்வொரு படத்துலையும் அந்த உமான்ற ஒரு கேரக்டரை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் அப்படின்னு. எப்படி ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு அப்படி ஒரு ஏதாவது சம்பவம் கூட நடந்திருக்கலாம். என்னென்னா த்ரிஷாவை அறிமுகப்படுத்தியாச்சு, த்ரிஷாவோட கேரக்டர் ரம்யான்னு கொண்டு வச்சு ரம்யான் கேரக்டர் அந்த பேரை வந்து இதுக்கு முன்னாடி வந்து இத்தனை படங்களுக்கு வச்சிருக்காரு ஆதிக்குன்னு உடனே அதுக்கு ஒரு டிகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, விசுவோடைய ஒய்ஃப் பேரும் உமா, மேபி அந்த சென்டிமெண்ட்டாக கூட இருக்கலாம் அது. ஆனால் அவருக்கு சொன்னது என்னென்னா, அந்த கதை பிரித்து கொடுக்குற அந்த லேடி சொன்ன ஒரு விஷயம், ஏன்னா அவங்க கூட உமான்னு சொன்ன பேருனால உமான்ற பேரை அவர் வந்து படங்களில் பயன்படுத்தினார்னு.
இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ரம்யான்னு ஒரு பேரை அப்படி டீகோட் பண்ண உடனே அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த மார்ச் முதல் வாரத்தில் இந்த குட் பேட் அக்லியினுடைய டீசர் வரப்போகுது. அதை தாண்டி நிறைய ப்ரொமோஷன், குறிப்பாக நிறைய அப்டேட் இந்த படத்துக்கு வந்துக்கிட்டே இருக்க போகுது. அப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம், குறிப்பாக ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஏப்ரல் ரெண்டு அல்லது மூன்றாம் தேதி இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வரப்போகுது. அந்த ட்ரெய்லர் தான் இந்த படத்தை வந்து வேறு விதமாக தெரிக்க விட போகுது. மூன்று விதமான கேரக்டராக அல்லது மூன்று விதமான கெட்டப்பில் நடிக்கிறாரா அஜித் என்பது பெரிய ச சஸ்பென்ஸாக இருக்குது. இதெல்லாம் மீறி நாம தான் முதல்ல சொல்லியிருந்தோம், இந்த படத்தில் சிம்ரன் நடிப்பதாக ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு, நடிச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை பயங்கர சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. ஏன்னா சிம்ரன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அப்படி ஹீரோவே தூக்கி சாப்பிட்ற மாதிரியான கேரக்டர்லாம் பண்ணி, நீங்கள் வாலி படம் இப்போ வரைக்கும் எடுத்து பாருங்கள், வேறு லெவலில் அது அஜித்துக்கு இணையாக வந்து சிம்ரனுடைய ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அண்ணன் தான் வில்லன்னு தெரியும், அது எப்படி தான் வீட்டுக்காரன் தம்பிக்கிட்ட சொல்கிறதுன்னு ஒரு தவியாக தவிப்பாங்க. அதில் வேறு லெவல். ஏன்னா இதுக்கு முன்னாடி சிம்ரன் வந்து அவள் வருவாளா, இந்த சேலையில் வீடு கட்டவா சாங்கு, வாலி, அப்புறமா உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், இந்த மாதிரி படங்களில் நடிச்சிருந்தாலும் எனக்கு வாலி சமயத்தில் ஒரு ஞாபகம் ஒன்று வருது. இந்த படத்துக்கு முதல்ல செலக்ட் ஆனது யாருன்னா கீர்த்தி ரெட்டின்னு ஒரு நடிகை. தேவதைன்னு ஒரு படம் நாசர் ஒரு சொந்த படம் எடுத்தார். தேவதையிலையும் நெஞ்சிருக்கும் வரை இந்த போத்திக்கிட்டு படுத்துக்கலாமா படுத்துக்கிட்டு போத்திக்கலாமான்னு பிரபுதேவா கூட ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடும் பாருங்க, கீர்த்தி ரெட்டி கொண்டு வந்து இந்த படத்துக்கு நடிக்க வச்சார் எஸ் ஜே சூர்யா. ஒரு மூணு நாள் ஷூட் பண்ணாங்க. எக்ஸ்பிரஷனே சுத்தமாக வரல, இந்த கேரக்டர் பயங்கர வலுவான கேரக்டர் வரலன்னொடனே அந்த பொண்ணு கோச்சிங் போய் பெரிய உலகமாக படம் எடுக்கிறீங்களா நீங்கள்லாம் திட்டிட்டு இருந்தது மீடியாவில். அது அப்புறமா காணாமல் போயிடுச்சு. அதன் பிறகு ரோஜா, மீனா இவங்ககிட்டலாம் பேசினாங்க. அந்த நேரம் அஜித் கூடவா அப்படின்லாம் அவங்க தயங்கியிருக்காங்க பொழுது. இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற அஜித்தோடைய மாசு என்னன்னு அப்போ தெரிஞ்சிருக்காது வந்து. அதனால் அந்த கேரக்டருக்கு சிம்ரன் வந்த பிறகு வேறு லெவலில் மாறிச்சு. இந்த நிலவை கட்டிவா கட்டிலில் கட்டிவை இந்த பாட்டெலாம் வந்து அந்த நைன்டிஸில் தெரிக்க விட்டது. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சிம்ரன் ஒரு கேரக்டருக்குள்ளே இறங்கிட்டா அந்த கேரக்டரை வேறு மாதிரி மாறிடும். அப்போ இந்த குட் பேட் அக்லியில் அப்படி ஒரு சஸ்பென்ஸை கொண்டு வந்து வச்சுருக்காப்புல ஆதிக் ரவிச்சந்திரன். இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இட்லி கடைன்னு உங்கள் படம் வரட்டும், அதுக்காக ஒன்றும் தப்பு இல்லை. அதே சமயத்தில் இன்னொரு படத்தை ஒரு மாஸ் ஹீரோ படுது படத்தை வந்து நீங்கள் எந்த விதத்தில் வந்து ட்ரோல் பண்ணலாம், கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், இதெல்லாம் நியாயமாக? இது இந்த விஷயம் தனுஷுக்கே தெரியுமா? அது தனுஷோடைய உண்மையான ரசிகர்களா, இல்லை அது வேறு யாராவது சோஷியல் மீடியாவில் இறங்கி இப்படி பண்ணுறாங்களா? இல்லை தனுஷ் இவங்களை வந்து கொஞ்சம் எப்பா சும்மா இருங்க, தேவையில்லாத இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல. ஏன்னா இன்றைக்கி நடிகர் தனுஷை தாண்டி இயக்குனர் தனுஷ் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அப்படி இருக்கும்போது ஏன் அப்படிலாம்? ஆனால் உறுதியாக திரும்பவும் சொல்கிறேன், ஏப்ரல் பத்தாம் தேதி குட் பேட் அக்லி வரும். அஜித் ரசிகர்கள் விடாமுயற்சியில் என்னென்ன மாதிரியான அந்த படத்துக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் அவங்க எதுவும் சொல்லலை இருந்ததோ அதையெல்லாம் பத்து மடங்கு அடிச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். ஏன்னா இது ஆதிக் ரவிச்சந்திரன் பில்டப் பண்ணுறாரு, ஓவர் ஹைப் கொடுக்குறாரு தாண்டி அவர் கண்டென்ட் மேலே உள்ள ஒரு நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம். அந்த நம்பிக்கையை அந்த படம் வீணாக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.